அனைவருக்கும் வணக்கம். ஒரே சத்தமா இருக்கு. வெயில் வந்து அதிகமா இருக்கு. நம்மளோட லாஸ்ட் போஸ்ட்ல வந்து நம்ம ஒரு போஸ்ட் போட்டிருக்கோம். வெயில் அதிகமா இருக்குது, பறவை இனத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும்ன்ற மாதிரி போட்டிருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வந்து இந்த நேரில் என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வயசானவங்கலாம் நிறைய பேர் வந்து இந்த வெயில் காலத்துல வந்து ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இப்போ நம்மளாலேயே முடியல, ரொம்ப வெயில் அதிகமா இருக்கு. வயதானவங்க வந்து ரொம்பவே சிரமப்படுவாங்க. அவங்களெல்லாம் ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நம்ம சேனல் சார்பில் தெரிவிக்கிறோம். இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய முதியோர்களுக்கும் நம்ம வந்து நிறைய உதவிகள் அடுத்த வாரத்துல பண்ண போறோம். அதுக்கான வீடியோஸ்லாம் போஸ்ட் ஆகும். கண்டிப்பா கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுங்க.
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஏன் சிரிக்கிறீங்க? என்னாச்சு? ஏன் சிரிக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வணக்கம் சிஸ்டர் அப்படின்றாங்க. வணக்கம். பிஸியா இருக்கீங்களா? Thank you, thank you. Bye bye. Thank you. Thank you sister. Thank you. Hi. Hi அக்கா அப்படின்றாங்க. ஹாய் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வாங்க. Welcome to my channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் சொல்லி அறிமுகப்படுத்திக்கங்க. <laughs> அப்படியா? மூஞ்ச பார்த்து ஓடி போக மாட்டீங்களா யாரும்? மூஞ்ச பார்த்து இவ்வளவு நேரம் போட்டோம். கண்டக்ட் இருந்தா தான் மூஞ்ச பார்த்து போடுவோம் லைவ் எல்லாம். கண்டக்ட் இல்லைன்னா வரமாட்டோம். ரோட்டை பார்த்து தான் போடுவோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. இந்த வெயில் காலம் அதிகமா இருக்கு. அதனால நம்ம வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பறவைகள்லாம் வந்து நிறைய தண்ணிகள்லாம் நாங்க மாடியிலலாம் வச்சிருக்கோம். நீங்களும் வந்து இந்த மாதிரி மாடியிலலாம் வந்து நாங்க தண்ணி வச்சிருக்கோம், பறவைகளுக்கெல்லாம் சிறுதானியம் வச்சிருக்கோம் அப்படின்ற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல சொல்லுங்க.
இது ஆஃப் பண்ணுங்க, காப்பிரைட் வரும் எனக்கு. அவர் ரேடியோ வச்சிருந்தாரு. நான் போய் ரேடியோ ஆஃப் பண்ண சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த ரேடியோ வேற சவுண்டு கேக்குதா, அப்புறம் நம்மளுக்கு காப்பி ரேட்டு கொடுத்துருவாங்களே, என்ன பண்றது? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் முதல்ல ஸ்டாண்டை சரி பண்றேன். கிளம்பிட்டீங்களா அதுக்குள்ள வந்துட்டு? இங்க ரேடியோ சவுண்டு கேக்குதா, அதனால நான் போய் இப்ப அவங்களுக்கு சொல்லிட்டு வந்தேன். ஹாய் ஹாய் வாங்க. 7 7 எப்படி இருக்கீங்க? வீடியோ போடுங்க. Thank you. இவ்வளோ நேரம் யார் யார் வந்தீங்க? எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். இருங்க, ஒரு நேரம் ஸ்டாண்டு சரியா செட் பண்ணிடுறேன். எல்லாம் கிளம்பிட்டீங்களா? ஸ்டாண்டை செட் பண்றதுக்குள்ள பாய் சொல்லிட்டாங்க. யார் அது பாய் சொல்லிட்டீங்க அதுக்குள்ள? நான் வரத்துக்குள்ள பாய் சொல்லிட்டீங்க. ஸ்டாண்டு வந்து செட் பண்ணியாச்சு. ஹாய் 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 எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எவ்வளோ அழகா இருக்கீங்க. எதுக்கு இப்போ போறீங்க? நாங்க வந்து ஹாய் சிஸ்டர், உங்களுக்காக ஒரு சின்ன கவிதை. ஆ அப்படியா? பாலிலிருந்து எடுத்த வெண்ணெய் நான் பார்த்ததில்லை, உன்னை போல் ஒரு பொண்ணை. ஐயோ, எவ்வளோ அழகான கவிதை. Thank you thank you thank you. Rutha, ராதாவா? Sorry Radha, thank you. Hi sister அப்படின்றாங்க. ஹாய் ஹாய் ராதா, ரொம்ப thank you. கவிதை சொன்னதுக்கு ரொம்பவே thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ராதா?
சலீம் வந்தீங்க, காணோம். எங்க போனீங்க சலீம்? 7 அலிஸ், 7 அலிஸ், இவ்ளோ எங்க போனீங்க அதுக்குள்ள எல்லாரும்? நான் வந்து பக்கத்துல ரேடியோ போயிட்டு இருந்தது, போய் சவுண்டை ஸ்லோ பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வரதுக்குள்ள எல்லாரும் கிளம்பிட்டீங்களாப்பா. என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே? எம்ஆர் டிவி ஹாய் சொல்லியிருக்கீங்க, காணோம், எங்க போனீங்க? நான் ஓசூர்ல இருந்து பேசுறீங்களா? ரொம்ப சந்தோஷம். எனக்காக கவிதை சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சரவணா அது மேலேயே வச்சிருங்க.
8 சட்டை, 3 பேண்ட்டு, ஒரு வேஷ்டி, ஒரு சேலை.
நாளைக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கு, இந்த வேலை முடிச்சுட்டு. சரி ஓகே, அப்படியே வச்சிருக்கேன், நான் எடுத்துக்கிறேன். ஓ, தடங்களுக்கு வருந்துகிறேன். கடையில ட்ரெஸ் வந்தது வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் வந்து ஓசூர்ல இருந்து நம்மளோட ராதா வந்திருக்காங்க. ஒரு கவிதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்காக ஒரு கவிதை சொன்னாங்க, சின்ன கவிதை அப்படின்னாங்க. பாலிலிருந்து எடுப்பாங்க வெண்ணெய், நான் பார்த்ததில்லை உன்னை போல ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அழகான கவிதை சொன்ன நம்ம ராதாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம். ஓசூர்ல இருந்து வந்து எனக்காக கவிதை சொன்னீங்க, ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்காக ஒரு ஹார்ட் கொடுக்குறேன். Thank you, thank you. எல்லாரும் அவ்வளோ சீக்கிரம் போயிட்டீங்க. நான் போய் அந்த ரேடியோவை ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்குள்ள கிளம்பிட்டீங்களே. ரேடியோ சவுண்டா இருக்கே, சரி மியூட்ல போட்டுமே, சரி போய் போய் சவுண்டை ஸ்லோ பண்ணிட்டு வரலான்னு போனேன். அது கூட எல்லாரும் கிளம்பிட்டீங்களாப்பா. என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேப்பா. எல்லாரும் 10 பேர் இருக்கீங்களே, பேசுங்களாப்பா. நான் போடுறதே 10 நிமிஷம் லைவ் தான். ஏதாவது சொல்லுங்கள், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நான் பேச ஆரம்பிச்சேன்னா நிறுத்தவே மாட்டேன். கண்டக்ட் பேசிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன். யாருமே இல்லைன்னாலும் பேசிட்டே தான் இருப்பேன். 8 பேர் இருக்கீங்க நண்பர்கள். யாராவது வந்து உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணலாம். நம்ம சேனல்ல இது வரைக்கும் போட்ட வீடியோஸ்ல உங்களுக்கு எந்தெந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்ற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ கண்டென்ட் எடுத்து நான் பேச ஆரம்பிச்சேன்னா உங்க கூட படிக்கவே முடியாது என்னால. அதனாலதான் பேசுங்க. எத்தனை பேர்? 6 பேர் இருக்கீங்க, பேசுங்க. நம்ம சேனல்ல உங்களுக்கு பிடிச்ச வயசானவங்களை பத்தி வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். அதுல உங்களுக்கு ரொம்பவே மனசு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா கண்டிப்பா வந்து என் கூட வந்து ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் வந்து நேரலையில வந்த நண்பர்கள் அனைவருக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இப்ப வரைக்கும் வந்து நம்ம சேனல்ல நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய முதியோருக்கும் வந்து நிறைய உதவிகள் செய்துட்டு இருக்கோம். என்னால முடிஞ்சது உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட அப்பா அம்மா நினைவா நான் வந்து இந்த சேவைகள் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய நம்ம சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சுன்னா நிறைய மாதந்தோறும் வந்து அன்னதானம் போடலான் இருக்கோம். அம்மா அப்பா நினைவா போடலான் இருக்கோம். அதுவும் வந்து உங்களால் அது மட்டும்தான் என்னால் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சது. இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களால் மட்டும்தான் நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். 10 வருடங்களா என்னோட பயணம் தொடங்கி 10 வருடங்கள் ஆகிறது. என்னை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், என்னோட கிராமத்துக்கே தெரியும். இப்போ வந்து உலகம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளோட நண்பர்கள் அனைவரும் வந்து 30,000 பேருக்கு மேலே எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்கீங்க. உங்களை என்னால் மறக்கவே முடியாது. நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு பாட்டியை வந்து காப்பாற்றி நம்ம ஒரு ஹோமில் சேர்த்துருக்கோம். அந்த பாட்டியும் நல்லா சேஃபாக இருக்காங்க. இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நிறைய ஐடியாஸு கவர்மெண்ட் மூலியமா நிறைய சலுகையெல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத நிறைய நபர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி சலுகையெல்லாம் வருது, மாதந்தோறும் எங்கே கேம்ப் நடக்குது, அதை பற்றிலாம் நிறைய நான் விஷயம்லாம் நான் போட்டிருக்கேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவடியில் எப்போ நடக்குது கேம்ப்னு பார்த்தீங்கன்னா 4வது வாரம் தாங்க நடக்குது. புதன்கிழமை கண்டி நீங்கள் கண்டி போனீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள சொல்லுங்கள். ஆவடியில் புதன்கிழமை கடைசி வாரத்தில் நடக்குது அந்த கேம்ப்பு. மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய பேருக்கு தெரியாத விஷயம்லாம் வந்து இதில் நிறைய நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த நேரலையில் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் மாதம் மாதம் 4வது புதன்கிழமை வந்து மாற்றுத்திறனாளிக்காக ஒரு கேம்ப் நடக்குது. அது ஆவடியில் ஜிஹெச்ல தாங்க நடக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி மாதந்தோறும் ஊதியம் வரல, வீல் சேர் வேணும், இல்லை ஷூவு, இந்த மாதிரி வேற எதனா சம்மந்தப்பட்ட பொருட்கள் வரல அப்படின்னா அங்கே போய் நீங்கள் மனு எழுதி கொடுத்தா மட்டும் போதுமானது. உங்களுக்கு கம்பல்சரி வந்து அந்த மனுவில் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா ஒரு 2 வாரத்துக்குள்ளவே எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமே நல்ல ஒரு ஆஃபீஸர்கள்லாம் நிறைய பேர் வந்து குழுக்களாக வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லான நடக்கிற அந்த கேம்ப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. நிறைய பேர் அங்கே போய் கேம்ப்ல கலந்துக்கிட்டாங்க. அந்த கேம்ப்லேயும் நம்ம வந்து ஒரு நேரலையும் போட்டிருந்தோம் ஒரு வாட்டி, அதுவும் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய தெரியாத விஷயங்களை நம்ம வந்து இப்போ அக்கம் பக்கம் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள்லாம் நீங்கள் சொல்லுங்க. திருவள்ளூர் மாவட்டம் மட்டும் இல்லைங்க, எல்லா மாவட்டத்துலேயும் வந்து ஒரு நாள் வந்து கேம்ப் நடக்கும். அது என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால முடிஞ்சது கொஞ்சம் பேருக்கு வந்து நம்ம ஸ்டேட்டஸ்ல கூட எழுதி போட்டால் கூட போதும். அவங்க போய் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துல போய் கலந்துப்பாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்களுக்கு சலுகையெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த நேரில் சொல்லிட்டு இருக்கேன். அக்கா நீங்க செய்யற உதவி நல்லா இருக்கு, நான் உங்களுக்காக ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்றாங்க ராதா. ரொம்ப சந்தோஷம் ராதா. ஓசூர்ல இருந்து நம்ம ராதா வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்ன பண்றீங்க நீங்க ராதா? நீங்க படிக்கிறீங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா? வீட்லயும் அதிகம் தான் வேலை. ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்ல முடியாது. அரஸ் ஒய்ஃப் வேணா சொல்லலாம். அந்த அளவுக்கு அரஸ்டா இருப்போம். நம்ம வீட்ல வேலைகள் இருந்துட்டே இருக்கும். அதனால ரொம்பவே வேலைகள் அதிகம். யாருமே இல்லைன்னா கூட நான் வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து நான் வந்து நேரலை போட்டேன்னா கடைசியா நான் சொல்லிட்டு தான் நான் கட் பண்ணுவேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஓசூர்ல இருந்து நம்ம ராதா வந்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளால முடிஞ்சது தான் ராதா பண்ணிட்டு இருக்கோம். நம்மளால முடியாத பட்சத்துல வந்து என்னால முடியல அப்படின்னா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் போராடி அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அப்பா அம்மா நினைவா நம்ம எல்லாருமே இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்ற நம்ம சேனலே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி மோட்டிவேட்னா ஒரு பார்த்த உடனே இந்த மாதிரிலாம் நம்ம உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம் வரணும் அப்படின்றது தான் என்னோட சேனலோட நோக்கமே. ஹாய் சிஸ்டர் அப்படின்றாங்க. ஹாய், திருப்பி ஹாய் சொல்றீங்களா? கவிதை நல்லா இருந்துச்சு, ரொம்ப thank you. எனக்காக ஒரு கவிதை சொன்னாங்க ராதா. ரொம்ப சந்தோஷம் ராதா, ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் நம்ம வந்து நிறைய விழிப்புணர்வு கொண்டு வரணும். பெண்கள் மத்தியில வந்து நிறைய விழிப்புணர்வு தேவைப்படுது. ஏன்னா நிறைய பெண்கள் வந்து முன்னேறணும் அப்படின்னு நம்ம நினைச்சா மட்டும் போதாது, நம்மள கூட இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அந்த வெற்றியை வந்து நம்மளால காண முடியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துல எல்லாரும் சப்போர்ட் பண்றதுனால தான் என்னால உங்க கூட நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா என் குடும்பத்துல என்னோட ஹஸ்பண்ட் நல்லா சப்போர்ட் பண்றதுனால தான் நான் வந்து இந்த நேரலை கூட உங்களோட சந்திச்சு நான் பேச முடியுது என்னால தைரியமா. ஏன்னா ரொம்பவே பயம் எனக்கு, இந்த யூபினாலே பயம். ஆரம்ப கட்ட காலத்துலலாம் யூபினாலே பயம்தான். சேனல்லே வந்து அம்மா இறந்துட்டு ரொம்பவே வெக்ஸ் ஆகி நான் ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கும்போது என்னோட தம்பி தான் வந்து இந்த சேனலை ஓப்பன் பண்ணாங்க. அவங்க வந்து எங்க வீட்டுல நிறைய பூனைக்குட்டிலாம் இருக்கும். அந்த பூனைக்குட்டியை வச்சுதான் நான் இந்த சேனலை ஓப்பன் பண்ணேன். அவங்கள வீடியோ பிடிக்கிறது, எடிட் பண்றது, காமெடி பண்றது, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மாதிரி உருவானதான் இந்த சேனலு. அப்புறம் வந்து எல்லாரும் சொன்னாங்க, உன்னோட சொந்த ஃபீல்டு போடாம என்ன பூனைக்குட்டி கூட போய் விளையாடிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு என்னோட ரிலேட்டிவ்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அந்த வகையில தான் நான் வந்து நம்மளோட ஓன் வீடியோஸ் நான் போட ஆரம்பிச்சேன். இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. கண்டிப்பா வந்து உண்மைகள் வந்து என்னைக்குமே ரீச் ஆகும். மெதுவா மெதுவா போகும், ஆனா ரீச் ஆகும். என்னோட நோக்கம் என்னன்னா, என்னால முடிஞ்ச அளவுக்கு 5 பேருக்கு நான் உதவி பண்ண இந்த ஃபீல்டு வந்து இப்போ என்னால வந்து மாதந்தோறும் வந்து ஒரு 50 பேருக்கு என்னால உதவி பண்ண முடியுது. என்னால முடிஞ்சது என்னால பண்ணிட்டு இருக்க முடியுது. வருஷம் அந்த மழை காலத்துல மட்டும் எனக்கு 100 பேருக்கு என்னால ஒரு மாசம் ஃபுல்லா உழைச்சி என்னால சேர்த்து வச்சு அந்த ஒரு வருஷத்துல நான் அந்த மழை காலத்துல நிறைய முதியோர்களை சந்திச்சு அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அந்த ஃபீல்டே ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி நம்ம அந்த நேரடியா போய் நம்ம அவங்களெல்லாம் சந்திக்கும் போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த மகிழ்ச்சியும் அந்த தருணங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்து எல்லாருமே இருப்பாங்க, இருந்தாலும் அந்த முதியோர்களுக்கு வந்து ரொம்ப முடியாத நிலைமையில இருப்பாங்க. அந்த மாரி இருக்கிறவங்களுக்கெல்லாம், மரணத்துல இருக்கிறவங்களுக்கு கூட நாங்க வந்து போய் நேரடியா போயிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் குடுக்குறோம். கவுன்சிலிங் கொடுக்கும்போது அவங்க அந்த மரணத்தை வந்து ரொம்ப ஈஸியா பயம் இல்லாம ரிலாக்ஸா ஒரு தருணங்களா அவங்க கடந்து போக நெறைய நான் பண்ணியிருக்கோம். அந்த மாரி. இந்த மாரி ஃபீல்டு நம்ம பார்த்துருக்கேன். நெறைய கேர் டேக்கிங் பண்ணியிருக்கேன். நெறைய வயசானவங்கள. இந்த ஃபீல்டு ரொம்ப புடிச்ச ஒரு சந்தோஷமான தருணங்களா இது போயிட்டுருக்கு. அது உங்களோட ஷேர் பண்றது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நெறைய பேர் வந்து பார்க்குறீங்க. இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு, அக்கா நீங்க இதெல்லாம் இந்த மாரி பண்ற வீடியோஸ்ல நெறைய ரியாலிட்டி வந்து ரொம்ப புடிச்சிருக்கு. நீங்க அத பார்த்து நாங்களும் இந்த மாரி தொடங்கியிருக்கோம் அப்படின்னு பெங்களூர்லேருந்து ஒருத்தங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அங்க நாங்க இந்த மாரி மழை காலத்துல வந்து நெறைய பேருக்கு உதவி பண்ணோம்க்கா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம வீடியோஸ பார்த்துட்டு அங்க அவங்களும் வந்து தொடங்கி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி விஷயத்த கேள்விப்படும்போது, ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களா நான் ஃபீல் பண்றேன். நான் உங்களை என் அம்மாவாக ஏற்றுக்கொள்கிறேன். கண்டிப்பா. நான் உங்களை வந்து சொந்த மகனாக, மகளாகவே ஏத்துக்கொள்கிறேன். என் குழந்தைங்கள தான் எல்லாருமே என்னோட குழந்தைங்கள தான். அம்மான்னு சொல்லியே கூப்பிடுங்க என்ன. நேத்து ஒரு சீமந்தத்துக்கு போனா குட்டீஸுங்க பண்ண லூட்டி இருக்கு பாருங்க. அவ்ளோ அழகா ஓடி வந்து welcome பண்ணிட்டு, யாருன்னே தெரியாது. ஆனா அவங்க நம்மள மொபைல்ல பார்த்துருக்காங்க போல. நெறைய குட்டீஸ் 4, 5 ஓடி வந்து என் கூட வந்து பேசுனாங்க ஒரு சீமந்தத்துல. என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னா, நான் மொபைல்ல பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுச்சுங்க. இப்ப குழந்தைங்களுக்கு வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. இந்த நம்மளோட ஃபீல்டுன்னும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எத நோக்கி நம்ம இந்த ஃபீல்ட நம்ம வந்து ஆரம்பிச்சோமோ, அந்த எண்ணங்கள் வந்து பிரதிபலிக்கும்போது, அதோட சந்தோஷமே வேற லெவல் தான். அந்த மாரி நெறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு முடியாத நிலைமையில இருக்கிறவங்கலாம் போய் சந்திங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உதவிகள் செய்யுங்க. நம்மளால முடிஞ்சத செய்யுங்க. நம்மளால முடியாதத செய்யணும்னு நான் சொல்ல வரல. உங்களால முடிஞ்சத நீங்க பக்கத்துல இருக்கிறவங்க போறப்போ, வர்றப்போ, வழியில பார்க்கும்போது, ஒரே ஒரு நிமிஷம் வண்டி நிப்பாட்டிட்டு அவங்களுக்கு என்ன தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு சந்திச்சுட்டு போனோம்னா, கண்டிப்பா நம்பளுக்கு வந்து எனக்கு நெறைய மிராக்கிள் நடந்திருக்கு அந்த மாரி. நீங்க நான் வந்து இந்த மாரி ஃபீல்ட்ல இருக்கிற மட்டும் என்னோட உணர்வுகளோட நான் அவங்க கூட வாழ்றதுனால என்னன்னு தெரியாது. நான் எங்க போனாலும் எனக்கு அந்த மாரி உதவிகள் வந்து நெறைய வந்து வாலண்டரியா வந்து செய்திருக்காங்க நெறைய பேர். அப்போ எனக்கு நான் நான் செய்றதெல்லாம் ரிட்டர்ன் எனக்கு திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கு. அப்ப நம்ம எதுக்கு நிப்பாட்டணும்? இன்னும் நெறைய பேருக்கு போய் சேரட்டும் அப்படின்ற மாரி தான் நம்மளோட நோக்கம். அரெஸ்ட் வைஃப் தான். ஆமா. ஹவுஸ் ஒய்ஃப்னாலே அரெஸ்ட் ஒய்ஃப் தான் நான் சொல்லுவேன். நீங்க வீட்ல இருந்துகிட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து ஏதாவது ஃபைட் பண்ணி நீங்க ஏதாவது சாதிக்கணும். நம்ம வெளிய போய் வேலைக்கு போகலன்னா கூட பரவால்ல. உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும். கண்டிப்பா திறமை இல்லாம இருக்காது. அந்த திறமைய நீங்க வெளிக்கொண்டு வாங்க. சரிங்களா ராதா? கண்டிப்பா உங்க ஃபீல்ட்ல வந்து நீங்க வந்து வெற்றி பெறுவீங்க.
வீட்லயே தனியா இருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. வீட்டு வேலைய முடிச்சுட்டு, அத சார்ந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நெறைய யோசிக்கணும். யோசிக்கும்போது பாப்பா நீ நெறைய யோசி. உட்காந்து காலையில நீ 5 மணிக்கு எழுந்துக்கோ. 5 மணிக்கு எத யோசிச்சாலும் சரி, நீ என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சனா 5 மணிக்கு எழுந்துக்கணும். 5 மணிக்கு எழுந்திரிச்சுட்டு நான் கரெக்டான ஒரு எக்ஸர்சைஸ் பண்ணிட்டு, ரிலாக்ஸா நம்ம என்னவா ஆகப் போறோம் அப்படின்றத காலையில திருப்பியும் கொஞ்ச நேரம் படுங்க. படுத்து தூங்கும்போது தான் நம்ம என்ன ஆகப் போறோம் அப்படின்றத நீங்களே கற்பனையில வாழவே வேணாம். அதுவே உங்கள வந்து கொண்டு வந்துரும். இப்படி நெறைய நடக்கும். காலையில டைம்ல நீங்க நெறைய விஷயம் நம்ம யோசிக்கிறது சக்சஸ்ஃபுல்லா ஆகும். ஏன்னா, நம்ம பகல் ஃபுல்லா யோசிச்சு இப்படி வரணும், அப்படி வரணும்னா ஒண்ணும் நடக்காது. காலையில எழுந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மூஞ்சி கையில கழுவிட்டு, எக்ஸர்சைஸ் பண்ணிட்டு, கொஞ்ச நேரம் திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் கண்ண மூடி ரிலாக்ஸா பண்ணுங்களேன். ரிலாக்ஸா இருந்தாலே, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது நீங்க பண்ணவே வேணாம். ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட பிரெயின் வந்து, நீ என்னவா ஆகணும்ன்றத அது ஃபைட் பண்ணும் உன் கூட. அத ஃபைட் பண்ணி நீ அதுல வந்து வெற்றி பெறத்துக்கு அது வந்து உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம அத கேட்ச் பண்ணிடணும். அத கேட்ச் பண்ணி அந்த வழியிலேயே நம்ம போனோம்னா, கண்டிப்பா நம்மளோட வெற்றிக்கான ஒரு வழி கண்டிப்பா கிடைக்கும். வீட்லயே இருக்கேன்றத ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா வீட்ல இருந்து கூட நம்மளால எல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்ற நல்ல ஒரு மெசேஜ் சொல்லிட்டு, இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. நேரலை முடிச்சிடலாமா ராதா? வெறும் 10 நிமிஷம் தான் போடுவேன். 10 நிமிஷம் போட்டுட்டு வேலை நிறைய இருக்கு. கிளாஸ் வந்து ஆரி கிளாஸ், தையல் கிளாஸ் டீச்சர் நானு. காலையிலேருந்து வந்து இன்னும் 10 நாள் 15 நாள் ஆகுது கிளாஸ் கிடையாது. ஏன்னா எல்லாம் லீவ்ல போயிருக்காங்க. அப்புறம் நம்ம அயனிங் ஷாப் வச்சிருக்கோம். ட்ரெஸ்லாம் வந்திருக்கு, அயன் பண்ண தொடங்கணும். வெயில் அதிகமா இருக்குல்ல, அதனால நம்ம டைமிங் 2 மணி வரைக்கும் அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பாக்கி வேலை முடிச்சுட்டு திருப்பியும் கடைக்கு திருப்பியும் 5 மணிக்கு வரணும். 5 மணிக்கு வந்தால் 9 மணி வரைக்கும் வேலை சரியான வேலையா இருக்கும். முடிச்சுட்டு திருப்பி டிஃபன் செஞ்சு தான் ரெகுலரான ஒரு ஜாபா இருக்கு. இதுக்கு மத்தியில யாராவது வயசானவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா அங்க போய் அவங்களுக்கு தேவையானதை சந்திச்சுட்டு கடை ஃபுல்லா இன்னும் நம்ம அரிசி அந்த தலகாணி எல்லாம் வாங்கி கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, பல எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. எடுத்து போய் சேர்க்கணும். இப்போ பரவாயில்ல, சேனல் வந்த பிறகு இப்போ எல்லாருமே நம்ம ரிலேட்டிவ் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நிறைய தெரிய வருது நம்ம என்ன பண்றோம் அப்படின்ற விஷயம். அதனால பரவாயில்ல, இந்த அளவுக்கு உதவி பண்ண வராங்க, முன் வராங்க. அது வந்து நம்ம சேனல் சார்பில் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராதா இருக்கீங்களா? நேரலை முடிச்சிடலாம் நம்ம. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் கூறி இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு இனி வரும் காலங்களும் நிறைய வயசானவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுவோம். கண்டிப்பா நீங்க போய் பாருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you Radha. பாய்மா. பாய் பாப்பா, bye. Thank you, thank you, thank you.